வக்பு வாரியத்துல பத்தி கேட்கிறவங்க அதே அறநிலையத்துறைக்குள்ளார் பொய் செய்தி எல்லாம் பரப்புனாங்க. அறநிலையத்துறைக்குள்ளார் வேலை பார்க்குறவங்கள முஸ்லீம் கூட கிடையாது, அது அரசு வேலை தான். அந்த வேலை ஒரு அக்கௌண்டன்ட் வேலை பார்க்கறது கூட இந்துக்களை தான் வைக்கிற. அக்கௌண்டன்ட் கணக்கு பார்க்கறது, கணக்கு வழக்கு தெரிஞ்ச முஸ்லீம் கிறிஸ்தவர் யார் வேணாலும் பார்க்கலாம். ஆனால் அப்படி கூட கிடையாது. அறநிலையத்துறைக்குள்ளார இந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்குது. ஆனாலும் வக்பு வாரியம்ங்கிறதுலக்குள்ளார நீங்க வந்து அதை வந்து கையகப்படுத்தி அரசுக்கு அது கட்டுப்பாட்டில் எடுக்கணும்னு சொல்லும்போது அதற்குள் முஸ்லீம் அல்லாதவரை போடுறீங்களா, என்ன நியாயம்? சொந்த இடத்துல வாழ்ற இஸ்லாமியர் வீட்டையே நீ வந்து இடிக்கிறேன்னு சொன்னா நீ வந்து வக்பு வாரியத்தில் அந்த இஸ்லாமியர் சொத்தை எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ணுவ? தெரிஞ்சது தானே. இஸ்லாம் கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து அதுக்குள்ள இருக்கிற குழந்தையை குத்தி கொன்னவன் முஸ்லிம் பெண்கள் விவாகரத்து உரிமையில பாதிக்கப்படுறான்னு சொல்றதை எப்படிங்க நம்ப முடியும்? இப்ப நாங்க வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, நாங்க ஏன் பேசுறோம்? அது மசூதி வேணாம் என்பதை ஒரு முஸ்லீம் முடிவு பண்ணோம், இந்து முடிவு பண்ண. ஒரு மசூதி எங்களுக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணி முஸ்லீம்கள் வந்தாதான் அது பேர் நாத்திகம். இந்துவா இருக்கிற வழிபாட்டு தளத்தில் இருக்கிறவங்க போய் மசூதியை கூடாதுன்னு சொல்வது மத வன்முறை. அந்த இடத்தில் நாத்திகனோட ரோல் என்ன தெரியுமா? முஸ்லீமாக பேசுவது தான்.
வக்பு சட்ட திருத்த மசோதா லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் நீண்ட விவாதத்துக்கு பிறகு ரெண்டு சபையிலுமே நிறைவேறியிருக்கு. இது வந்து ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விஷயம் அப்படின்னு பிரதமரும் கூட சொல்லியிருக்காரு. ஆனால் இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவினர் வைக்கிற வாதம் என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் இந்து சமய அறநிலைத்துறை வச்சிருக்கிறீங்க, அது அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ வக்ஃபு போர்டு மட்டும் எப்படி தனியாக இயங்க முடியும்? அவங்களும் அரசு கண்காணிக்கணும்ல. எந்த இடத்த வேணாலும் வந்து இது வக்ஃபு இடம்னு அவங்க ஈஸியாக சொல்லிட முடியாது. இனிமே மாவட்ட ஆட்சியருக்கு உட்பட்டு தானே அது கண்காணிப்பில் தான் நடக்க போகுது. அப்போ நியாயமான விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏதோ புதுசாக ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அதை போய் கைப்பற்ற மாதிரி எதுவும் நடக்குது. ஏற்கனவே இருக்கிற இடங்களை தான் அவங்க சொல்கிறாங்க. வக்புக்கு அது உள்ள சொத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த வக்பு வாரியத்துக்கு கொடுக்கப்பட்ட சொத்துங்கிறது இஸ்லாமியர்கள் தனிநபராக இருக்கிற இஸ்லாமியத்தில் இருக்கிற பணக்காரர்கள், வசதியானவங்க, வாரிசு இல்லாதவர்கள், அவங்கெல்லாம் பெரும்பான்மையாக எழுதி வச்சு ஒரு சொத்து. அதை வந்து நிர்வகிக்கிறது இஸ்லாமியர் தான் நிர்வகிக்க முடியும். நீங்கள் கேட்ட மாதிரி அறநிலைத்துறை என்பது அது எதனால் வந்ததுன்னு சொன்னால் அதுக்கு மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள். அது மன்னர் என்பது அந்த காலத்து அரசு, அரசு நிர்வாகம். அன்னைக்கு ராஜராஜ சோழன் கோயிலோ பெரிய பெரிய கோயில்கள் எல்லாமே ஆகம வழிபட்ட கோயில் எல்லாருமே மக்கள்கிட்ட வரிபணத்தை வசூல் செய்து மன்னன் கோயில் கட்டினான். அப்ப மக்கள் மற்றும் மன்னர் தான் அரசு. அப்ப மன்னர் காலத்துல கட்டப்பட்ட கோயில்களை அரசு தான் நடத்த முடியும். அதனால தான் தனியார் கையில இருந்த அந்த கோயில்களை வந்து அரசு எடுத்ததுக்கு வந்து நீதி கட்சி காலத்துல திமுக எடுக்கல, அது அன்னைக்கு நீதி கட்சி காலத்துல எடுத்து தான் அதை நடைமுறைக்குப்படுத்துறாங்க. இதுல இவ்வளவு கேட்கிற இவங்க வக்பு வாரியத்துல பத்தி கேட்கிறவங்க அதே அறநிலையத்துறைக்குள்ளார் பொய் செய்தி எல்லாம் பரப்புனாங்க. அறநிலையத்துறைக்குள்ளார் வேலை பார்க்குறவங்கள முஸ்லீம் கூட கிடையாது, அது அரசு வேலை தான். அந்த வேலை ஒரு அக்கௌண்டன்ட் வேலை பார்க்கறது கூட இந்துக்களை தான் வைக்கிறாங்க. அறநிலை
பேர் வந்து அந்த இஸ்லாமிய பேரா இருந்தது.
இல்ல, இது இதுல முஸ்லீமை வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்களா? அறநிலையத்துக்குள்ளார ஒரு ஒரு அபிஷியலா வேலை பார்க்கறதுக்கு ஒரு முஸ்லீமு வேலை பார்க்கலாம். அக்கௌண்ட் கணக்கு பார்க்கறதுக்கு கணக்கு வழக்கு தெரிஞ்ச முஸ்லீம் கிறிஸ்தவர் யார் வேணாலும் பார்க்கலாம். ஆனா அப்படி கூட கிடையாது. அறநிலையத்துறைக்குள்ளார இந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்குது. ஆனாலும் வக்பு வாரியம்ங்கிறதுக்குள்ளார நீங்க வந்து அதை வந்து கையகப்படுத்தி அரசுக்கு அது கட்டுப்பாடுல எடுக்கணும்னு சொல்லும்போது அதற்குள் முஸ்லீம் அல்லாதவரை போடுறீங்களா, என்ன நியாயம்? உங்க நோக்கம் என்ன?
இல்ல பெண்களை போடணும்.
அது வேறங்க. நீங்க ஏன் அதை சொல்றீங்க? பெண்கள் மீது உங்களுக்கு என்ன அக்கறை? நீங்க தான் யாரு அது சொல்றது யாருன்னு இருக்கு. நீங்க இந்துகள், அதாவது அதுல வந்து முஸ்லீம் அல்லாதவரை போடுறீங்க, பெண்களை விட்டுருங்க. முஸ்லீம் அல்லாதவரை நீங்க ஏன் அறநிலைத்துறைக்குள்ளார ஒரு முஸ்லீம் அக்கௌண்டோட பியூனா கூட இருக்க முடியாது அரசு நிர்வாகத்துக்குள்ளார, அது முறை கிடையாது நான் கருதுறேன். ஆனாலும் வக்பு வாரியம்ங்கிற இஸ்லாமியருக்கு இருக்கிற தனி சொத்துரிமைக்குள்ளார போய் நீ வந்து அரசு கையில எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள இந்துவை போடுற, எந்த இந்துவை போட போற? நீ யாரை போட போற அதுக்குள்ளார? காங்கிரஸ்குள்ள இருக்கிற இந்துவையும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற இந்துவையும் திமுக இருக்கிற இந்துவையும் போட போறியா? பாஜகவில் இருக்கிற இந்துவை போட போற, அல்லது பாஜக ஆதரவு தெரிவிக்கிற இந்துவை போட போற? அவங்க என்ன பண்ண போறாங்க? இஸ்லாமிய எதிர்ப்போட அந்த வக்பு வாரியத்தை கையப்படுத்துவாங்க. அவங்களோட நட உங்க சட்டம் பூரா இன்னைக்கு எல்லாமே வந்துங்க
இல்ல அது மாவட்ட ஆட்சியர் கண்காணிப்புல நடக்க போகுது இல்ல, மாநில அரசு உட்பட்டு தானே அது நடக்கும்.
எதுவா இருந்தா எல்லாமே. நான் என்ன சொல்றேன், நீ ஏன் அந்த ட்ரஸ்ட்டுக்குள்ள ஆளை போடுற? நீ ஏன் அந்த நிர்வாகத்துக்குள்ளார இஸ்லாமியர் அல்லாதவர் ஏன் போடணும்? உனக்கு நோக்கம் அறநிலையத்துக்குள்ளார முஸ்லீம் போடுறத நம்ம ஒத்துக்கல. அப்ப அதை கையகப்படுத்தும் போது நீ அந்த திருத்த சட்டத்துக்குள்ளாரையே நீ அரசு கையப்படுத்துன்னு சொல்லும் போது அந்த குழுவில் நீ முஸ்லீம் அல்லாதவரை போடுவதற்கான நோக்கம் என்ன?
இல்ல பாஜக செய்தாலே தவறுன்னு ஏன் நினைக்கிறீங்க?
என்ன என்ன நோக்கம்னா இஸ்லாமியர்கள் கைப்பற்றாங்கன்னு இல்ல, இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற சொத்தை இவர்கள் கைப்பற்றுவதற்காகத்தான் இந்த ப்ராஜெக்ட் நடக்குது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து தாக்குதலுங்க. போன ஆண்டு வந்து சிஏ நடைமுறை சட்டத்தை அதை தாக்கல் பண்ணி அதை கொண்டு வந்துட்டாங்க.
இல்ல அதான் இப்ப வேலூர் இப்ராஹிம் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பிஜேபியில இருக்காரு.
ஆ
அவரு தொலைக்காட்சி விவாதத்துல கூட சொன்னாரு, முத்தலாக்கு சட்டம் கொண்டு வரும்போது
ஏங்க அவர்லாம் ஒரு ஆள், அவர் ஒரு கருத்து சொன்னாரு, அதை என்கிட்ட வர நீங்க கேட்குறீங்க, வேற பேசுங்க.
இல்ல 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 அப்பெல்லாம் பிரச்சனை வரும்னு சொன்னாங்களே, என்ன பிரச்சனை வந்துருச்சு இப்ப இஸ்லாமிய மக்களுக்குன்னு கேக்குறாரு.
ஏங்க இஸ்லாமிய மக்கள் வாழ்நிலையில நீங்க வந்து உள்ள போய் தலையிடுறது இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன், முத்தலாக் பிரச்சனை தலாக் பிரச்சனைக்குள்ளார இஸ்லாமிய பெண்கள் மீதான அக்கறை உனக்கு என்ன? நீ ஒரு ஒரு முற்போக்கால், நீ ஒரு கம்யூனிஸ்டோ, நீ ஒரு முற்போக்கால்னோ ஒரு பெரியாரிஸ்டோ அம்பேத்கரிஸ்டா இருந்தாலும் கூட பரவாயில்ல, நீ ஒரு கொடூரமான இஸ்லாமிய விரோதி. குஜராத்தில் இஸ்லாமிய பெண்ணின் வயிற்றை கிழித்து, கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து அதுக்குள்ள இருக்கிற குழந்தையை குத்தி கொன்னவன் முஸ்லிம் பெண்கள் விவாகரத்து உரிமையில பாதிக்கப்படுறான்னு சொல்றதை எப்படிங்க நம்ப முடியும்? எப்படி நம்ம நீங்க நம்புவீங்களா? அப்படித்தான் நடந்தது.
இல்ல இல்ல இப்ப சிஏ கொண்டு வரும்போதோ என்ஆர்சியை கொண்டு வரும்போதோ யார் பாதிக்கப்பட்டாங்க இப்பன்னு கேக்குறாங்க.
எல்லாமே அதுதானே, எல்லாமே ஏன் பாதிக்கப்படல? நீங்க ஏன் அதுக்குள்ள தலையிடுறீங்க? இதுதானே அதுல இருக்குது. நீங்க உங்களோட நோக்கம் என்னங்கிறது அதுல இருக்குது. இப்ப சிஏ குடியுரிமை சட்டம் நடைமுறைப்படுத்துவாங்க. இப்ப இந்த சொ சொத்துரிமை சார்ந்த விஷயத்துல இஸ்லாமிய மக்களை இந்திய அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துறது மட்டும் இல்ல, இந்திய குடியுரிமை அப்புறப்படுத்தப்படல, அவங்களோட சொத்துரிமையிலிருந்து அவங்களை அப்புறப்படுத்துறது. நீ உத்தரப்பிரதேசத்துல உன் அரசுக்குள்ளார புல்டோசர் வச்சு அடிக்கிற, அவங்க கட்டின சொந்த வீட்டுக்குள்ளார, இஸ்லாமியர் கட்டி வாழுகிற வீட்டுக்குள்ளார அரசு போய் உள்ள போய் என்ன பண்ணுதாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி சுப்ரீம் கோர்ட் காரி முடிஞ்சது உத்தரப்பிரதேச, நீ எப்படி பண்ணலாம்னு சொல்லி. அப்போ சொந்த இடத்துல வாழ்ற இஸ்லாமியர் வீட்டையே நீ வந்து இடிக்கிறேன்னு சொன்னா, நீ வந்து வக்பு வாரியத்துல அந்த இஸ்லாமியர் சொத்தை எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ணுவ? தெரிஞ்சது தானே, அதான் கேட்கறோம்.
இல்ல, இப்ப இஸ்ல வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான இடம் அப்படின்னா அதுல இந்து கோயில்கள் இருக்கு, அது எப்படி இருக்க முடியும்?
இந்து கோயில்களை கட்ட அவங்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். வக்புக்கு சொந்தமான பல இடங்கள் இருக்குது. அந்த பல இடங்கள்ல இந்துக்கள் குடியுரிமை இருக்கிறாங்க, வாடகைக்கு இருக்கிறாங்க. இந்து கோயில்கள் கட்டி வாடகைக்கு இருக்கிற இந்துக்கள் இந்து கோயில்களை கட்டி வழிபடுறவங்களா இருக்கிறாங்க.
இல்ல, அது எப்படி இருக்க முடியும்னு தான் கேக்குறாங்க.
அதை அவங்க அனுமதிக்கிறாங்க. அதுதான் இஸ்லாமிய பெருந்தன்மை சொல்றோம். அவங்க அதை மதமா பார்க்கல. அவங்க அது ஒரு சொத்து இடம், அது வந்து வழிபாட்டு தலம் கிடையாது. வக்பு வாரியத்துக்கான சொத்துங்கிறது ஒரு இடம், யார் வேணாலும் வாழலாம். அந்த சொத்து இருக்கிற இடத்துல யார் அங்க இருக்கிறவங்க வாழ்றவங்க கோயில் கட்டி வாழ்றாங்கன்னா அதை அனுமதிச்சாங்க. இது என்னன்னா அவங்களுக்கே அவங்க நடந்துகிட்ட அந்த விஷயமே அவங்களுக்கு எப்படி இது கோயில் இடம் அப்படின்னு அடுத்து கொண்டு வருவாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, எந்தெந்த கோயில் இருக்கோ அங்க இந்த கோயில் இந்துக்கள் கோயில் கட்டுவதற்கு அங்க இருந்த இஸ்லாமியர்கள் அனுமதி கொடுத்தாங்க தன்னோட வக்பு சொத்து இடத்துல வழிபட்டுக்கிட்டலாம். அதனால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது ஒரு நிலம், அது மசூதி கிடையாது. இப்ப என்ன ஆகும்னா அந்த கோயிலை வச்சுக்கிட்டு இந்த இடமே கோயிலும்பாங்கல்ல, ஏற்கனவே அப்படி மசூதியே இடிச்சு தந்தவங்க தானே. அதைத்தான் நான் திரும்ப சொல்றேன். அடுத்தடுத்து இது நடக்கும். அடுத்து என்ன பண்ண இந்த இடம் கோயில் இடம் ஆரம்பிச்சிருவாங்க இப்ப திரும்பி. அப்ப என்னன்னா ஒட்டுமொத்தமா அதையெல்லாம் எங்க இடம்னு மாத்துறது. இஸ்லாமியர்கள் சொந்த வீட்டில் கூட வாழ முடியாத அளவுக்கு வெளியேற்றுகிறவர்கள் இஸ்லாம் அவர்கள் தான் வக்பு சொத்தை வந்து இன்னைக்கு கையப்படுத்துறாங்க. இஸ்லாமிய பெண்கள் மீது வன்முறை செய்து கர்ப்பிணியை கூட கொலை செய்து குழந்தையை குத்தி கொள்கிற நபர்கள் தான் இஸ்லாமிய பெண்கள் முத்தலாக் பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்கன்னு பேசுறாங்க. இதோட நீங்க தொடர்பு பிடிச்சு பேசிக்கணும். அதுக்கு பிற்பாடு அது வந்து ஒரு புரட்சிகர அரசா இருந்து ஒரு கம்யூனிஸ்ட் அரசா இருந்து இப்ப அதுல வந்து மதம்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம்னு சொல்றது வேறு. அதை சொல்கிறவன் யாருங்கிறது ரொம்ப முக்கியமான. ஏன்னா ஜென்ரலைஸ் பண்ணும்போது நியாயம் மாதிரி தெரிஞ்சிடும். அதுக்காக தான் நான் சொல்றேன். இப்ப நாங்க வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, நாங்க ஏன் பேசுறோம்? மசூதி இருந்தா என்ன, கோயில் இருந்தா என்ன, எங்களுக்கு எதுவுமே கூடாதுன்னு சொல்ற கண்ணோட்டம் இல்லை. அது மசூதி வேணாம் என்பதை ஒரு முஸ்லீம் முடிவு பண்ணோம், இந்து முடிவு பண்ணக்கூடாது. அப்போ முஸ்லீம் ஒரு மசூதியை எங்களுக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணி முஸ்லீம்கள் வந்தாதான் அது பேர் நாத்திகம். ஒரு இந்து போய் இந்துவா இருக்கிற வழிபாட்டு தளத்துல இருக்கிறவங்க போய் மசூதியை கூடாதுன்னு சொல்வது மத வன்முறை. அந்த இடத்தில் நாத்திகனோட ரோல் என்ன தெரியுமா? முஸ்லீமாக பேசுவது தான். என்னோட ரோல் அங்க என்னன்னா, நான் மசூதி முன்னால போய் முஸ்லீம்குள்ள நான் நிக்கணும், அதுதான் நாத்திகம் அங்க. அப்ப அடுத்த இறை வழிபாட்டு தளத்துல போய் தலையிடுவதும் அடுத்த மத விஷயங்கள்ல போய் இன்னொரு மத ஆதிக்கம் செலுத்துகிறவர் போய் தலையிட்டு பேசுவது என்பது மிக மோசமான கொடூரமான வன்முறை. அதை பாஜக கட்சியாக நடைமுறைப்படுத்தி மசூதிக்கு எதிராக பண்ணாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்லாமியர்கள் தன் வாழ்க்கை வீட்டில் கூட வாழ முடியாது அப்படிங்கிற மூளைக்கு மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க.